இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, வருகின்ற ஆண்டு உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க, இந்த ஆண்டு உங்களுடைய தொழில் வளர்ச்சி எப்படி இருக்கும், இந்த ஆண்டில் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கும், உங்களுடைய குடும்ப சூழல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஆண்டில் நீங்கள் என்ன பரிகாரம் செஞ்சால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி வரும், நிதி நிலைமை ஓரளவுக்கு சரியாகும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலர்லாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு நல்லதே சொல்லிகிட்டு இருக்கீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நல்லதே நடக்கலை அப்படின்லாம் நிறைய பேர் வந்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. பொது பலன்கள் எல்லாருக்குமே பொருந்தி போகாது. ஒரு சிலருக்கு பொருந்தி போகாத மாதிரியும் கூட இருக்கும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகும். சரி, இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் கிரக நிலை என்னென்ன மாற்றங்களை உங்களுக்கு அதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பிறருக்காக தன்னலமின்றி செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நன்மை நிறைந்த ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. இந்த ஆண்டில் குரு, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என முக்கிய பெயர்ச்சிகள் இந்த ஆண்டில் நடக்கிறதுக்கு. இடையில பார்த்தீங்கன்னா மாற்றமும் வக்கரக பயிற்சி ஆகியவையும் சாதகமாக இருக்குது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பல மாற்றங்களை ஏற்படுத்தலாம். இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, சில கிரகங்கள் வளர்ச்சியும் சில சமயங்களில் சவால்களையும் ஏற்படுத்தும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள்லாம் இந்த ஆண்டில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி எல்லாமே இந்த ஆண்டில் வெற்றியாக அமையும். நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட இந்த ஆண்டில் பகிர்ந்துக்க வேண்டாம். அதில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க.
அதிக வேலை பளு இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து தமிழ் புத்தாண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு கடன் தொல்லையை கொஞ்சம் குறைக்கும். கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்கிறவங்க அந்த நிலை கொஞ்சம் மாறும். ஓரளவுக்கு குறைச்சிட்டு கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ இருக்காங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு அவ்வளோ வந்திருக்கும். கடந்த ஆண்டெல்லாம் நிறைய மருத்துவ செலவுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த மருத்துவ செலவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இருந்தாலும் இந்த ஆண்டில் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. கடந்த ஒன்றரை ஆண்டாகவே பார்த்திங்கன்னா அதிகப்படியாக நீங்கள் எதுக்காக அதிகம் செலவு செஞ்சுருப்பீங்கன்னா மருத்துவ செலவு தான் அதிகமாக செஞ்சுருப்பீங்க. விரயங்கள் கொஞ்சம் குறையும். பெரிய ஒரு நிம்மதி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து செலவுகளாக இருந்து உங்களுக்கு இந்த மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும். எல்லா செலவுகளோட மருத்துவ செலவு தான் கடந்த ஆண்டில் நிறைய இருந்திருக்கும். அந்த மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும், நிலையான வேலை கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் ஓரளவுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு ரொம்ப பலமாக வருவதனால திருமண தடை இருந்தவங்க, வரன் தேடினேன், வரன் போய் பார்த்துட்டு வந்தேன், உடனே வரன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தாங்க, பார்த்துட்டு மறுபடியும் எந்த பதிலும் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ஆண்டில் திருமண வரன் கண்டிப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குது. இந்த இதுன வரையிலும் சின்ன சின்ன மந்த நிலை இருந்திருக்கும். இனி அந்த மந்த நிலை எல்லாமே மாறி தடைகளெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெரிய பதவி உயர்வு, இந்த ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகத்தில் நல்ல ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. தொழிலில் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, சரியான வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஆண்டில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு மறைமுகமாக சின்ன சின்ன எதிர்ப்புகள் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சிலருக்கு பார்த்திங்கன்னா நீண்ட நாளாக ஒரு விஷயத்துக்காக ஒரு நல்ல பதவி கிடைக்கும், நல்ல ஒரு பதக்கம் கிடைக்கும் அப்படின்னு பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த பெரிய பதக்கம்லாம் கிடைக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். வேலை பளுவெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ண பண்ண உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டிலேருந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க வெளிநாடு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டில் இருந்து உள்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த ஆண்டில் வெற்றியாகும்.
இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பெரிய அளவு சாதகமாக இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கடந்த ஆண்டுலேயே ப உடல் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் கூட அந்த பாதிப்புகள் ஓரளவுக்கு குறையும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. முழு முடிஞ்சால் ஒரு முறை இந்த மிதுன ராசி அன்பர்கள் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது ரொம்பவும் நல்லது. முன்கூட்டியே வரக்கூடிய நோயை அறிந்து அதற்கேற்ப மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொள்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய பெரிய பாதிப்பு வந்து கொஞ்சம் குறையும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. குறுக்கு வழியில் எப்பவுமே செல்லாதீங்க, நேர் வழியில் செல்லுங்க. சில பேர்லாம் உங்களை குறுக்கு வழியில் செல்கிறதுக்கு வந்து அறிவுறுத்துவாங்க. இந்த வழியில் போ, டக்குன்னு வெற்றி பெறுவ, இந்த வழியில் போ, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் முழுமையாக நம்பி நீங்கள் அந்த குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில மாட்டிக்காமல் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு வருமானத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி சோம்பேறித்தனத்தெல்லாம் கொஞ்சம் விட்டுருங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனமாக உடல் சோர்வு காரணமாக கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்லா முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தி சுறுசுறுப்பாக செயல்படுங்க. நல்ல ஒரு வருமானம் மிகுந்த ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. மறக்காமல் குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் போய் வழிபட்டுடுவாங்க. குரு தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கிடை மாலை சாற்றியோ அல்லது மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றியோ வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி துர்க்கை அம்மனை வழிபாடையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு வெற்றியாக அமையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த முயற்சி பண்ணனா எனக்கு வெற்றி கிடைக்கும், இந்த தொழிலை செஞ்சால் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் போராடுங்க. கண்டிப்பாக அந்த உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். வருகின்ற ஆண்டு ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக உங்களுக்கு அமையும். இந்த ஆண்டில் கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் குறையும். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மருத்துவ செலவு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் தாராளமாக எல்லாம் சாப்பிட்றது, எல்லா விஷயமும் செய்கிறது இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா மறுபடியும் அது பிரச்சனை அதிகமாகும். அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க, கடினமான உழைப்பாளிகள். இந்த ஆண்டில் நீங்கள் இதை ரெண்டையுமே பயன்படுத்துங்க. புத்தி கூர்மையும் பயன்படுத்துங்க, உங்களுடைய சுறுசுறுப்பையும் பயன்படுத்துங்க. ரெண்டும் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவும் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமையும். அதனால் வருகின்ற ஆண்டை மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கிறது உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டில் நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு போராடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.